ஒரு அரண்மனை வேலை பார்க்குற ஒரு காவல்காரன் வந்து எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருந்துகிட்டே இருந்தான். இதை பார்த்து அந்த ராஜா என்ன பண்றாரு, நம்மகிட்ட வேலை பார்க்குற சாதாரண ஒரு வேலைக்காரன் அவன் எப்போதுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கான், நம்மகிட்ட எல்லாமே இருக்கு, இருந்தாலும் நம்மகிட்ட மகிழ்ச்சி சந்தோஷமே இல்லையே அப்படின்ட்டு அந்த ராஜா என்ன பண்றாரு, அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு கேட்குறாரு, அது எப்படி நீ எப்பொழுதுமே சந்தோஷமா மகிழ்ச்சியாவே இருந்துகிட்டு இருக்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு அந்த வேலைக்காரன் பணிவா சொல்றான், ராஜா நானும் உங்ககிட்ட வேலை பார்க்குற சாதாரண ஒரு காவல்காரன் தான், எங்கள் குடும்பத்தோட தேவைகள் ரொம்ப கம்மி, இருக்க இடம் உடுத்த விட சாதாரண ஒரு உணவு தான், இதுவே எங்களுக்கு போதுமானது, அதனால எங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, அதனால தான் நான் மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா பணிவா. இது கேட்ட ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ராஜா என்ன பண்றாரு, தன்னோட அமைச்சரை கூப்பிட்டு சொல்றாரு, நம்ம அரண்மனையில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரன் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கான், எனக்கே ஒரு மாதிரி பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த அமைச்சர் சொல்றாரு, அந்த வேலைக்காரனே கவலைப்பட வச்சிருவோமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. எப்படி அப்படின்னு சொல்லி ராஜா கேட்டாரு. எனக்கு ஒரு தொண்ணூத்தொன்பது தங்க காசு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இப்ப ராஜாவும் தொண்ணூத்தொன்பது தங்க காசு கொடுக்குறாரு. மறுநாள்லேருந்து பார்த்தா அந்த வேலைக்காரன் என்ன பண்றான், கடுகடுன்னு கோவமாவும் டென்ஷனாகவும் எல்லார்ட்டையும் கோவப்பட்டுட்டே இருந்தான், எல்லார்ட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருந்தான், ரொம்ப டென்ஷனாகவே இருந்தான், ரொம்ப பதட்டமாகவும் இருந்தான். இதை பார்த்து அந்த ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியம் போச்சு. அந்த அமைச்சரை கூப்பிட்டு கேட்டாரு, நீ என்ன பண்ண, நேத்தி வர நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தவன் இன்னைக்கு இப்படி ஏன் ஒரே மாதிரி பதட்டமாகவே இருந்துகிட்டு இருக்கான், கோவமாவே இருந்துகிட்டு இருக்கான், என்ன காரணம், என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு அந்த அமைச்சர் சொன்னாரு, நீங்க கொடுத்த தொண்ணூத்தொன்பது தங்க காசை ஒரு மூட்டையை கட்டி கொண்டு அந்த வேலைக்காரோட வீட்டு வாசல்ல வச்சுட்டு வந்தேன். அந்த தொண்ணூத்தொம்பது தங்க காசை பிரித்து எண்ணி பார்த்தவன் என்ன பண்ணா, திரும்ப திரும்ப எண்ணி பார்த்தான், பார்த்தா தொண்ணூத்தொம்பது காசு தான் இருந்துச்சு. சரி ஒரு காசு எங்கேயோ கீழே தான் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு போய் தேடி தேடி பார்த்தா கிடைக்கல. எப்படி கிடைக்கும், நம்ம தொண்ணூத்தொம்பது தானே வச்சோம். அப்புறம் வீட்டிலலாம் உள்ளெல்லாம் போய் தேடி பார்த்தா கிடைக்கல. அவங்க வீட்டில் உள்ளவங்க மேலேயும் எல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விடுறான். நம்ம கொடுத்த காசை வச்சு அவனுக்கு வாழ தெரியல, இன்னும் ஒரு காசை சேர்க்கறதுல தான் அவன் குறியா இருக்கானே தவிர இருக்க காசை வச்சு அவனுக்கு வாழ தெரியல, அதனால தான் இவ்வளோ டென்ஷன் அவனுக்கு அப்படின்னு சொன்னார் அமைச்சர். அதாவது இருக்கிறத வச்சு வாழும்போது தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.